அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தை கலாம் வ மக்ஃபிரத்தை மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சீதனா வ நபியனா ஹபீபினா முர்ஷிதனா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதனா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அம்மா பஅத், அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன லா யர்ஜூ லா யர்ஜூன லிகாஅனா வரது பில் ஹயாத்தித் துன்யா வத்மஅன்னு பிஹா வல்லதீன ஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன். உலாயிக மஅவாஹும் உலாயிக மஅவாஹுமுன் நார் பிமா கானூ யக்ஸிபூன். وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم آية المنافق ثلاثة إذا حدث كذب وإذا وعد أخلف وإذا اؤتمن خان. சர்வ புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் ஈர ஈருலக சர்தார் சையீதுல் காயினாத் அஹ்மதுல் முர்த்தலா முஹம்மதுல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹபி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வழிமுறைகளை பின்பற்றிய சத்திய சகாக்கள், தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், அகல பைத்துக்கள், தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பத்தார்கள், பரிசுத்தமான மனைவிமார்கள், நமக்கு தாயாகிய உம்மஹாத்துல் மூமினீன்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் உண்டாகுவதுடன் நம்முடைய பெற்றார், உற்றார், உறவினர், மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி அனைவருக்கும் அல்லாஹ் அஃபூ ஆஃபியத்து, ரஹ்மத்து, நிஅமத்து, ரிசுக்கு, அமல்களை அல்லாஹ் அதிகப்படுத்தி தந்தருள்வானாக. மனதில் ஈமானுடைய ஈக்கானுடைய சந்தோஷத்தை அல்லாஹ் அதிப்ப அதிகப்படுத்தி நம்மை அல்லாஹ் எல்லா துறைகளிலேயுமே அருள்மிக்கவர்களாக, சிறப்பு மிக்கவர்களாக, ஈமானில் உயர்ந்தவர்களாக ஆக்கி நம்முடைய அனைத்து பாவங்களை மன்னித்து உலகத்துடைய சீற்றங்கள், மாற்றங்கள், நீர், நெருப்பு, புயல், கேஸ், கரண்ட், கட்டட இடிபாடுகள் போன்ற கொடூரமான தாக்கங்கள் இருந்து அல்லாஹ் நம்முடைய உடல்களை பாதுகாப்பதுடன் முழு உலகிலும் சங்கடத்திலிருந்து அல்லாஹ் விடுதலையை கொடுத்து, குறிப்பாக காசா, பலஸ்தீன், அதை சூழ்ந்துள்ள எல்லா இஸ்லாமிய நாடுகளுக்கும் வலுவை கொடுப்பதுடன் ஈமானிலே உறுதியை கொடுத்து சவுதிகளில் பிரமாண்டமான குழப்பங்களையும் மாற்றங்களையும் சீற்றங்களையும் மாணவியுடைய வாழ்க்கைக்கு மாறு செய்கின்ற செயல் திட்டங்களையும் உருவாக்கக்கூடியதிலிருந்து அல்லாஹ் தடுத்து காசா, பலஸ்தீன் மக்களுக்கு உதவக்கூடியவர்களாக, குறிப்பாக ஈரானுக்கு அல்லாஹ் அருள் பாலித்து அந்த ஈரானை மிக உயர்ந்ததாக இஸ்லாமிய நாடுகளுக்கெல்லாம் உரம் கொடுக்கக்கூடிய நாடாக அல்லாஹ்வை ஆக்கி எல்லா இஸ்லாமிய தன்மையில் உண்டான மக்களையும் அன்பு, அறம், ஈவு, இரக்கத்தோடு எல்லா இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைத்து தனிப்பட்ட மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்களை மதித்து நடக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற நாடுகளாக அல்லாஹ் மாற்றி அமைப்பானாக.
இந்தியாவில் வாழக்கூடிய எல்லா மொழிகளிலும் பேசக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு அல்லாஹ் சாந்தி சமாதானத்தை கொடுப்பதுடன் அடக்குமுறையில் கொண்டு வருகின்ற ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் ஹிதாயத்தை கொடுக்கட்டும், அல்லது அவர்களை தட்டி எறிந்து ஓரத்தை அமரச் செய்து தட்டிவிட்டு இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை விளைவிக்க வேண்டும் என்று ஆகாயத்துறையிலேயும் அரசியல் துறையிலேயும் கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்துடைய துறையிலையும் சீண்டி விடுகின்ற அற்ப ஈனர்களான ஆண்கள் பெண்களுடைய தொந்தரவுகளிலிருந்தும் சமூகத்தை அல்லாஹ் பாதுகாப்பானான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு ஒரு மிக பெரும் கிருபை செய்திருக்கின்றான். இன்றைக்கு இந்த உலகத்தில் மக்களெல்லாம் குழப்புகின்ற ஒரு காலகட்டங்கள். இந்த உலகத்தில் எந்த மதம் முந்தி வந்தது? இந்த உலகத்தில் எந்த கடவுள்கள் முந்திய கடவுள்? இந்த உலகத்தில் எந்த சமூகம் உயர்ந்த சமூகம் என்றெல்லாம் மாறுதட்டி பேசுகின்ற மாங்கா மடையர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் மிக தெளிவாக குறிப்பிடக்கூடிய ஒரு அருள்மலையில் உண்டான ஒரு ஆயத். இதுக்கெல்லாம் காரணங்கள் என்ன? இஸ்லாம் யூமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலா. இஸ்லாம் என்பது கைபுகளை ஈமான் கொள்ளணும், தொழுகை நிலைநாட்டணும். பிறகு அல்லாஹ்வுடைய கடமைகள் என்னென்ன குர்ஆன்ல சொன்னானோ அவைகளை நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கு பிந்திய சமானாவில் கயாம நாளுடைய அறிகுறிகளில் இஸ்லாமியர்கள் வழி தடம் புரண்டவர்களாக போய் கொண்டிருப்பதால் ஆங்காங்கே நசுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்கள். அது இல்லாமல் யூடியூப் என்று அவைகளை வைத்து ஆண்களும் பெண்களும் புழப்பு நடத்துகின்ற, அது உலகத்திற்காக பொருளாதாரத்தை சேமித்து நான் அவ்வளோ வாங்கினேன் இவ்வளோ வாங்கினேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த யூடியூப்பர்களாக மாறிவிட்டு you you turn அடித்து நரகத்தின் வாயிலை நோக்கி சென்று கொண்டிருக்காங்க. இதற்கு காரணம் உலகத்துடைய அசம்பாவிதமான மதா உத்துன்யா உரூர் என்று ஏமாற்றுகின்ற இந்த உலகத்தின் அந்த சுகண்டிகளை மதித்து உயர்வாக தன்னை கருதுவதன் காரணமாகத்தான் அவர்கள் அந்த வழிகேட்டிலே போய் கொண்டிருக்காங்க. அவ்வப்போது ஆண்டுதோறும் அல்ல பல ச மாற்றங்களை விடலாம், சீற்றங்களை. ஆண்டுக்கு ஒரு முறை புயல், அதுக்கு புதுசு புதுசாக பேர் வைக்கிறானுங்க.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கூட காஜா புயல்தான். முஸ்லீம் பேரையும் வச்சுக்கிறான், எல்லா பேரையும் வச்சுக்கிறான். அதுக்கு பிறகு சுழற்சிகளின் மேல் கீழ் என்று அதிநவீனமான அழுத்தங்கள் அல்லது தாழ்ந்த அழுத்தங்கள் என்றெல்லாம் அதற்கு ஒரு பெயரை சூட்டி அந்த அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் அதாபுகளில் ஒன்றுக்கு அவங்க பேர் வைக்கிறான். இரண்டாவதாக கொஞ்சம் நீரை உபரியாக கொடுத்து ஒவ்வொரு பகுதியாக அவைகளை சீண்டி அந்த மக்கள் அல்லாஹ் ரசூலை மறந்ததன் காரணமாக இந்த உலகம் அவர்களை சீண்டி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி வருது, யாரும் இடிக்க தேவையில்லை. ரெண்டு நிமிஷத்தில் அந்த கட்டடம் கரைஞ்சு ஓடுவதை பார்க்க முடியுது. எங்கே பாவங்களும் பொய்களும் ஜினா ஃபனாக்களும் வட்டி வாசிகளும் அடக்கு முறையான அகங்காரங்களும் நடைபெறுகின்றதோ இந்த ஏழு சப்ஜெக்ட் நடக்கக்கூடிய இடத்துல அல்லாஹுடைய லானத் லிஆன் வந்தே தீரும். ஒன்று காத்தாகவோ அல்லது நீராகவோ அல்லது சிதைவாகவோ அல்லது பெய்த நீரைகள் ஒன்று கூட்டி அந்த ஏரியாவை கரைப்பதாகவோ அல்லது பூமி வெடிக்க செய்வதாகவோ ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் அல்லது தீப்பற்றி எரியக்கூடியதாகவோ ஏதாவது ஒரு சிம்டம்ஸை கொடுத்து கொண்டே இருக்கான்ல. இது ஆண்டுதோறும் பத்தாவது மாதம் பிறந்து விட்டால் டிசம்பர் கடைசி வரை ஜனவரி பதினைந்து வரை பல்வேறான மாற்றங்கள் மாநிலங்களை சுற்றி எல்லா மாநிலங்களிலேயுமே ஏற்பட்டு கொண்டிருக்கும். சில மாநிலங்களில் உபரியான தண்டனை, சிலதுகளிலே குறைத்து, சிலதுகளிலே நீர் இல்லாமல், சிலர்களிலே பல தொல்லைகள் உள்ளதாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான். இப்படியாக பல சூழல்களில் அல்லாஹ் எல்லா துறைகளிலேயுமே ஆக்கி வச்சு பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், தொல்லைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதுக்கு காரணம் என்ன? நாம் அல்லாஹ்வை மறந்துட்டோம். அல்லாஹ் நம்மை நினைத்து கொண்டிருக்கின்றான். ஆனால் நமக்கிடப்பட்ட கட்டளையின் மூலமாக அல்லாஹ்வை மறந்து மாறுபுரிகின்ற ஒரு செயல் திட்டங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கு. அதன் காரணமாக பல தண்டனைகள் இன்றைக்கு உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இத்தனை முஸ்லீம் நாடுகள் இருந்தும் ஒரு இஸ்லாமியனுக்கு, தனிப்பட்ட முஸ்லீமுக்கு, தனிப்பட்ட ஒரு சிறிய நாட்டுக்கு உணவு, உடை, பாதுகாப்பு வழங்க முடியவில்லை என்று சொன்னால், அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, இந்த ஹதீஸுக்கு மாறு புரிஞ்சுட்டானுங்க.
ஒருவன் சுகமாக வாழ்ந்தால் பத்தாது. ஒரு இஸ்லாமிய சமூகம் அது துடி துடித்து செத்து கொண்டிருக்கின்றது. உணவில்லை, உடை இல்லை, அவர்களுக்கு வேண்டிய வாழ்வாதாரங்கள் உலகத்தில் இல்லை. இவன் மட்டும் சொகுசாக வாழ்றான்னு சொன்னால் அது லானத்திற்குரிய வாழ்வு என்பதை இங்கே உணர வேண்டும். அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், அலா லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், இறையின் கூற்றை பொய்ப்பிப்பவர்களுக்கு லஅனத்து உண்டாகட்டும், முனிவு உண்டாகட்டும் தான். எங்க இருக்கு? ஆகையினால் இந்த ஆயத்தை குறிப்பிடும்போது இன்னல்லதீன நபியே மக்களிலே சிலர்கள் லா எர்ஜூன லிகானா, நம்முடைய லிகாவை நம்முடைய சந்திப்பை ஆதரவு வைப்பது என்பது கிடையாது. வரது பில் ஹயாத்தி துன்யா, உலகத்தை பொருந்திக்கிட்டாங்க செல்வங்கள். இன்னைக்கு பார்க்குறோம், ஒரு சமூகம் முன்னால் செல்வம் சீமாட்டான் வாழுது நம்ம முன்னால். அது அழிஞ்சிட்டா அந்த குடும்பம் அழிஞ்சிருது. சொத்து இருக்குது, சொத்து பாசி பிடிச்சி கிடக்கு, வெள்ளை அடிக்க கூட காசு இல்லாத நிலை. என்ன இது? தேவைக்கு உனி துனியா தேவை, கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்மளை சூழ்ந்துள்ளவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் அனாதைகளுக்கும் வீடு இல்லாதவர்களுக்கும் திருமணம் இல்லாதவர்களுக்கும் ஆண் பெண்ணுக்கும் யாராவது திருமணம் அது இதுன்னு போய் கேட்டால், சுண்ணத்து படிப்புக்குன்னு போய் கேட்டால், புள்ள வைக்க தெரிஞ்சு அவனுக்கு பார்க்க தெரியாதான்னு கேட்குற. அட மூதேவிக்கு பிறந்த நிர்மூட பயலுக்கு பிறந்த பல, அதை நீ கேட்கக்கூடாது. உனக்கு உனக்கு எத்தகைய அருகதையும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விண் குதிரையின் மீது ஏறி யாசகம் கேட்க உங்கள் முன் ஒருவன் வருவானேயானால் உங்களால் முடிந்த அளவு உபரியாக நீங்கள் உதவி செய்யுங்கன்னாங்க. அந்த ஹதீஸுடைய கருத்துங்க. குழப்பி வாழ்றானுங்க இன்னைக்கு மார்க்கத்தை. அவனும் குழப்பி, அவன் குடும்பமும் குழப்பி, மார்க்கத்தையும் குழப்பி, மக்களையும் குழப்பி நிர்கதியாக வாழ்வதனால் இன்றைக்கு காஃபிர் கேட்கும் கேள்விகளுக்கு இஸ்லாமியர்கள் பதில் சொல்ல முடியாத தாக்கத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. என்ன வாழ்வு? இன்றைக்கு பணம் இருக்கும், அந்த பணத்துக்கு மறுவேறு பணம். இவன் மரணித்து விட்டால், இந்த மனிதன் மரணித்தால் நாலு பேர் தூக்கிட்டு போவான். காசு இருந்துச்சுன்னா அவன் காசு மிச்சம் இருந்துச்சுன்னா திருடிட்டு போவான். இவனை தூக்கி மண்ணில் ஜம் பிதைச்சிருவான் ஜம்முண்டு. அந்த காசை திருடிட்டு போய் ஹராமானதை செய்வான். திருட்டு காசு ஹராம செய்ய சொல்லும். காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் என்ற முதுமொழி ஒன்றும் இருக்கு உலகத்தில் சொல்லுவாங்க. அப்போ நம்முடைய வாழ்வுகள் இன்னைக்கு எப்படி இருக்கு? பயான்லாவே அலர்ஜியாக அலைகிறானுங்க. சில பேருக்கு தொடையில் கழுத்தில் கமங்காட்டில் அரிப்பு வந்துருச்சுன்னா சொரிஞ்சுக்கிட்டு இருப்பான். யார் முன்னால் நின்றாலும் அவனுக்கு சொரிப்பு வரும். அது மாதிரி இந்த உலகத்துடைய பொருளாதாரங்களின் முன் நின்று அவன் வாழ வேண்டும் என்று மாத்திரம் நினைப்பானேயானால் சொறி சிரங்கு பிடித்தவனை விட சீக்கு பிடித்தவனாகத்தான் அவனை கணிக்கப்படும். பணத்துக்கு மேற்பெயர் பணம். இந்த பணம் பணத்தை தான் விரும்பும். செத்து போயிருச்சு, காசு பீரல் நிறையா இருக்குது, அந்த காசுக்கு உயிர் இல்லை. எப்போ உயிர்? அது உயிரான மனிதன் அதை ஒரு கரத்திலே எடுத்து அந்த காசையே அவன் கொண்டி கடைகளிலே கொடுத்தால் அப்பத்தான் அந்த காசு செல்லும். அதுக்கு பிறகு அந்த காசு அவன்கிட்ட கிடக்கும் பணமா, இன்னொருத்தன்கிட்ட போகும். அப்படித்தான் மாற்றி கொண்டிருக்கும். கைமாறி கைமாறும், பைமாறி பைமாறும், உல வீடு விட்டு வீடு, காடு விட்டு காடு, ஊர் விட்டு ஊர், எல்லா துறையிலையும் இந்த பணம் சுற்றி கொண்டிருக்கும். ஆனால் அந்த பணம் பிணமாக இருக்கும், அதுக்கு எத்தகைய சக்தியும் இருக்காது. இதை சம்பாதிக்க மனிதன் ஆடுறான். ரெண்டாவது, சம்பாதித்து விட்டால் தனக்கு உடல் ரீதியான சுகம் வேண்டும். இந்த ரெண்டைத்தான் மனுஷன் நினைக்கிறான். இன்னமல் ஹயாத்தின் துன்யா லைபும் வலகுன்றான்ல. இந்த உலகம் வீண் விளையாட்டிற்காக வேண்டி படைக்கப்பட்டவை. ஒன்று பொருள் சம்பாதிக்க பாடுபடுறான், இன்னும் ஒன்று மனைவிட்ட போய் சுகமடைய பாடுபடுறான். இந்த ரெண்டை தவிர இவனுக்கு என்ன இருக்குது? அதுக்கு பிறகு ஹாயா சுத்தணும்ல, இவன் காரு வாகனத்தில் வச்சு மனைவி மக்களை சுற்றுறான். ஆனால் அல்லாஹ் சொன்னா நீ ஹாயா வாரண்டா, ஹையா அலசலாம் ஹையா அலல் ஃபலா வாடான்ட்டான்ல. நாம் சிந்திக்கின்ற ஆற்றல் நமக்கு எங்கே இருக்குது? செத்து பித்து பிடித்த பிணங்களாக இன்றைக்கு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வரது பில் ஹயாத்தி துன்யா, அல்லாஹ்வை ஆதரவு வைக்காமல் இந்த உலகத்துடைய வாழ்வை மாத்திரம் ஆதரவு வைக்க வைத்து வத்துமா அன்னு பிஹா, உலகத்தில் இந்த இரண்டை வைத்து நிம்மதி பெறுகின்றார்கள். என்ன, ஒன்று செல்வம், இன்னொன்று மனைவி மக்கள், மூணாவது சொத்து சுங்கம் காரு பங்களா. இதை வச்சு நிம்மதி அடைய வேணும் என்று நினைக்கிறாங்க. வல்லதீன நபியே ஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன், குர்ஆனில் நாம் அருளியிருக்கின்ற நியமத்துக்குரிய ஆயாத்துக்களை, வெற்றி தரும் ஆயாத்துக்களை மறந்தவர்களாக இன்றைக்கு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவருடைய கதி என்ன ஆகும் தெரியுமா? உலாய்க்க மஅவாஹுமுன்னார், இவர்களுக்கென்று தங்கரியம் செய்யப்பட்ட நரகம் இருக்கு.
வல்லதீனஹும் அன் ஆயாத்தினா கஃபிலூன், நம்முடைய ஆயாத்துக்களை மறந்துவிட்டு அந்த ஆயாத்துக்களின்படி நினைவு கொண்டு வாழாமல் சட்டத்திட்டங்களை பின்பற்றாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடூரமான தண்டனை இருக்குது, நம்முடைய ஆயத்தை மறந்ததுக்காக வேண்டி என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே மிக அழகாக குறிப்பிட்டு காண்பிக்கின்றார். அல்லாஹ்வின் நல்லடியார்களை தொடரும் நாம் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகள் என்ன என்பதை உணர வேண்டும். உணர்ந்து வாழ்வதற்குத்தான் மார்க்கத்தின் ஆயாத்துக்களின் மீது அல்லாஹ் அடிப்படை கொள்கைகளை சொல்லி காமிக்கிறான். நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. சீற்றங்கள் மாற்றங்களின் தொல்லைகள் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்மளிடத்தே உணவு உணர்வு உணர்ச்சி மிக்க ஈமானின் வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் தந்தருள்வானாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்களை மன்னித்து சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் ஆக்கி எங்களுடைய தாய் தந்தை மனைவி மக்கள் எங்களுடைய பிள்ளை குட்டி பேரம் பேத்தி கியாமனுடைய நாள் வரை அனைவருக்கும் ஈமானில் பக்க ஈமானை மன உறுதியை தந்து எங்கு சென்றாலும் இஸ்லாமிய மக்களுக்கு வெற்றியை கொடுத்து அரக்கர்களின் அடையாளங்களை அழித்து ஹிதாயத்தை கொடு. இல்லை ஒன்றறிக்கில் ஹிதாயத் இல்லையானால் அவர்களை ஓரம் கட்டி ஒவ்வொரு சமூகத்திலும் இஸ்லாமிய சமூகத்தில் யா அல்லாஹ் சத்தியத்தை விளக்கி உன்னை அஞ்சி வாழக்கூடிய குர்ஆனை மதிக்கக்கூடிய மக்களாக ஆக்கி வைப்பாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபியூனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.